வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்‌ஷவை கை**து செய்ய பிடியாணை உத்தரவு. பொரளையை உலுக்கிய விபத்து, கைதான சாரதி தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நல்லூரானின் மகோற்சவம் நாளை ஆரம்பம், இன்று கையளிக்கப்பட்டது கொடிச்சீலை. மூழ்கிய கப்பலால் கரை ஒதுங்கிய பிளாஸ்டிக் துகள்கள், அகழ்வு நடவடிக்கை ஆரம்பம். இன்று முதல் அமலுக்கு வந்த கவ்பே ஊடாக அபராதம் செலுத்தும் வசதி. காசாவில் தினமும் 10 மணி நேரம் தாக்குதல் நிறுத்தம், இஸ்ரேல் அறிவிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
பொரளை பொதுமயானத்தில் மரங்களை ஏற்றி சென்ற வாகனத்தின் சாரதி கஞ்சா போதைப் பொருள் பாவித்திருந்தமை விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் அடிப்படையிலே குறித்த சாரதி போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பொரளை மயான சந்தையில் இன்று காலை ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த 7 பேர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதே உயிரிழந்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார்.
අද උදෑසන බොරැල්ල මංසන්ධියේ යම්කිසි රිය අනතුරක් සිදු වෙලා එම රිය අනතුරේ ප්‍රතිඵලයක් වශයෙන් රෝගීන් 8 දෙනෙක් පමණ මේ ජාතික රෝහලේ හදිසි අනතුරු අංශයට කැටුව ආවා. ඒ අයගෙන් එක්කෙනෙක් ගේන විටත් මරණයට පත් වෙලා තියෙනවා.
காயமடைந்தவர்களில் இருவர் பெண்கள் என்றும் ஏனைய 5 பேர் ஆண்கள் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டார். ராஜகிரியவிலிருந்து பௌத்தாலோக மாவத்தை நோக்கி சென்ற கிரேன் ஒன்று பொரளை மயான சுற்றுவட்டத்தில் உள்ள போக்குவரத்து சமிஞ்சை அருகில் நிறுத்தப்பட்டிருந்த 6 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 3 கார்கள் மீது மோதியதாலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடையவர் ஆவார். இந்நிலையில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி 2 பெண்கள் உயிரிழந்துள்ளனர். மத்தளவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சிறிய ரக வேன் ஒன்றின் டயர் வெடித்ததில் கட்டுப்பாட்டை இழந்த குறித்த வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தின் போது சிறிய ரக வேனில் 6 பேர் பயணித்துள்ளனர். அதில் இருவர் பலியானதுடன் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மேலும் குறித்த விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. கொடியேற்றத்திற்காக சம்பிரதாய பூர்வமாக கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை சம்பிரதாய பூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அதன்படி யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள வேல் மடம் முருகன் ஆலயத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து அங்கிருந்து சிறிய தேர் ஒன்றில் கொடிச்சீலை எடுத்து செல்லப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்தது. அதன் பின்னர் கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நல்லூர் ஆலய மகோற்சவ கொடியேற்றம் நாளை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 நாட்கள் இடம்பெறும். மகோற்சவத்தின் 10ஆம் திருவிழாவான மஞ்ச திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதியும், மாம்பழ திருவிழா எதிர்வரும் 19ஆம் திகதியும், தேர் திருவிழா 21ஆம் திகதியும், மறுநாள் 22ஆம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் இன்று முதல் நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்படவுள்ளது. குறித்த வீதி தடை எதிர்வரும் ஆகஸ்ட் 24ஆம் திகதி வைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னரே திறந்துவிடப்படும். வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் மாற்று வீதிகள் ஊடாகவே பயணிக்க முடியும் என யாழ் மாநகர சபையினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆலய வீதி தடையின் போது அப்பகுதியில் நிரந்தரமாக வசிப்பவர்களுக்கும் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கும் வழமை போல மாநகர சபையினால் வாகன அனுமதி அட்டை வழங்கப்படும். நிரந்தர தற்காலிக வியாபாரிகளுக்கு பொருட்களை ஏற்றி இறக்க விசேட நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நல்லூரானின் மகோற்சவத்தை காண நாட்டின் பல பகுதிகளில் இருந்து மக்கள் கூட்டம் திரண்டு வருவது வழக்கம். அதற்கமைய மகோற்சவத்திற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கைது செய்யுமாறு அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு இன்று திங்கட்கிழமை பிற்பகல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒன்று தொடர்பான விசாரணைகளுக்காக நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்தமையினால் அவருக்கு எதிராக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாளை சீராக்கல் மனு ஊடாக நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கேரள கடற்பரப்பில் பிளாஸ்டிக் துகள்களை ஏற்றி சென்ற கப்பல் கடந்த மே மாதம் 25ஆம் தேதி மூழ்கிய நிலையில் குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது மன்னார் மாவட்டத்தின் கடற்கரையோரங்களில் கரை ஒதுங்கி வருகிறது. இந்த நிலையில் கரை ஒதுங்கி தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் துகள்களை அகற்றும் செயல்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று மன்னார் சவுத் பார், கீரி, தாழ்வுப்பாடு கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் துகள்களை அகற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் தெரிவு செய்யப்பட்ட மக்களை பயன்படுத்தி அவர்களுக்கு நாளாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடல் சூழலையும் கடல் வாழ் உயிரினங்களையும் பாதுகாக்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் குறித்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆரம்ப நிகழ்வு மன்னார் தாழ்வுபாடு கடற்கரையில் இன்று காலை ஆரம்பமானது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன், மன்னார் பிரதேச செயலாளர் எம். பிரதீப், கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்கள பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
மேல் மாகாணத்தில் இன்று முதல் கௌபே ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்தார்.
මාර්ග වැරදි කරන සාමාන්‍ය මට්ටමේ මාර්ග වැරදි කරන රියදුරන් අදාළව එම ස්ථානයේදීම තමන්ගේ දඩය ගෙවලා යන්න අවශ්‍ය කරන ඒ තාක්ෂණික පහසුකම් ලබා දීමේ වැඩසටහන එකක් විදියට ඒ අනුව අද දිනේදී බලාපොරොත්තු වෙනවා බස්නාහිර පළාතේ රථවාහන පොලිසියේ පොලිස් නිලධාරි මහතුරු දහසකට පමණ. ඒ නිසා අපි අද දිනේදී පොලිස් නිලධාරි මහතුරුන් බස්නාහිර පළාත සහ එක්ස්ප්‍රස් වේස් වල කටයුතු කරන අපි මේ ටෙලිෆෝන්ස් 1000ක් ලබා දෙනවා. ඒ බලාපොරොත්තු වෙනවා ඉදිරි මාස කිහිපය ඇතුළතදී ඉදිරි ඔබතුමාලගේ පොලිස්පතිතුමාගේ අනිකුත් සියලුම පොලිසි වලටත් උතුර නැගෙනහිර හැම පැත්තටම මේ දුරකථන ලබා දෙන්න.
இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேவையான அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் 1000 பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த திட்டம் மிக விரைவாக ஆரம்பிக்க முடிந்தது. அடுத்த சில மாதங்களில் ஏனைய போலீஸ் நிலையங்களுக்கும் கையடக்க தொலைபேசிகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பாக டிஜிட்டல் அமைச்சினால் போலீஸ் அதிகாரிகளுக்கு பல பயிற்சி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த செயல்முறை ஆகஸ்ட் 4ஆம் திகதிக்கு முன்னதாக மேல் மாகாணத்தில் முழுமையாக செயல்படுத்தப்படும். மேலும் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வீதி பாதுகாப்பை அதிகரிக்க விசேட திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
මොකෝ මේකෙන් පීඩාවන් දෙකක්. එකක් තමයි මිනිස්සු රස්තියාදු වෙනවා. අපි හොඳටම දන්නවා දඩකොලේ ගෙවන්න ඕනේ. ඊපස්සේ සෙනසුරාදා දවසක් වුණොත් හවස 5න් 6න් පස්සේ වුණොත් අපි යන්න ඕන කොහෙද පෝස්ට් ඔෆිස් වලට. ඒ වගේම පොලිසියටත් මං හිතන්නේ බිල් පොත් තියන් මොනවාද පොත් තියන් ඉන්න ඕනි. ඒවයි ලයිසන් දෙන්න ඕනි. ඊපස්සේ ආයේ පොලිසිය තව කෙනෙක් වෙන් කරලා තියන්න ඕනේ මේ එන අයගේ ලයිසන් තෝරලා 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 දෙන්න. මං හිතන්නේ මට කිව්ව විදියට මේ හර්ෂ මැතිතුමා මේ දැන් ඈත පළාත්වල පොලිසිය මහතුරු නම් මං හිතන්නේ මේ ටිකක් අඩුවෙන් එන්නේ මං හිතන්නේ ඒ වැරදි ලියන්න. දැන් කොළඹ වගේ ප්‍රදේශයක මං හිතන්නේ නන් ස්ටොප් ලියනවා.
இதேவேளை 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டுக்கான போக்குவரத்து அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட 85 அம்ச செயற்றிட்டம் அடங்கிய புத்தகம் இந்த நிகழ்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன ஆகியோருக்கு வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
އެކުވެރިކަމުގަ ކުރިއަށްދާނީ. ކުރިއަށްދާނީ. އަގުހުރި މި ގުޅުން ދެމިގެންދާނީ. ކުރިއަށްދާނީ.
மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் வெலானா சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலைத்தீவின் தேசிய பாதுகாப்பு படையின் மரியாதைக்கு மத்தியில் இடம்பெற்ற வரவேற்பில் மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சு கலந்து கொண்டார். மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை மாலைத்தீவுக்கு பயணமானமை குறிப்பிடத்தக்கது.
ஒரே பாலின திருமணம் என்பது மனித உரிமை அல்ல, அதை அனுமதிக்க கூடாது என்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். பேருவளை புனித அன்னாள் தேவாலயத்தில் இடம்பெற்ற பிரசங்கத்தில் கலந்து கொண்ட போதே பேராயர் கர்தினால் இவ்வாறு தெரிவித்தார்.
පිරිමි දෙන්නෙක් කොහොමද දරුවෙක් හදාගන්නේ? ගැහැණු දෙන්නෙක් කොහොමද දරුවෙක් හදන්නේ? මේ අද මිනිස් සමාජය ගිහිල්ලා තියෙන ගමන් මාර්ගය නිසා මේ විවාහ සංස්ථාව සම්පූර්ණයෙන්ම ඉතාමත්ම දූෂිත තත්වයකට ඇද දමන ක්‍රමවේදයන් ලෝකය තුලත් අපේ රට තුලත් ඇති වෙමින් පවතිනවා.
பாரம்பரிய குடும்ப அலகை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் பேராயர் கர்தினால் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு பிரசாரங்கள் மற்றும் திருமணத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் புதிய தலைமுறை தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஒரே பாலின திருமணம் ஊக்குவிக்கப்படுகிறது. இது ஒரு மனித உரிமையா? இது எப்படி நடக்கிறது? இரண்டு ஆண்கள் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும்? அவர்களுக்கு எப்படி குழந்தைகள் பிறக்கும்? முன்னைய காலத்தில் பெற்றோரின் பராமரிப்பின் கீழ் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இத்தகைய திருமணங்கள் இன்றைய திருமணங்களை விடவும் மிகவும் வெற்றிகரமாக காணப்பட்டதாகவும் பேராயர் இதன்போது சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் பாலஸ்தீனமிடையேயான போர் 1.5 ஆண்டுகளை கடந்து நடந்து வருகிறது. காசாவில் மக்கள் உணவு, மருத்துவமின்றி தவித்து வரும் நிலையில் இஸ்ரேல் தொடர்ந்து காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் உணவு கிடைக்காமலும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலும் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை காசாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் காசாவில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் உணவுக்காக காத்திருக்கும் மக்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 59,000 கடந்துள்ளது. மேலும் பட்டினியால் உயிரிழந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 100 கடந்துள்ளது. இதனால் போரை உடனடியாக முடிவிற்கு கொண்டுவரக் கோரி சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா உட்பட 24 நாடுகள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் போதிய உணவு கிடைக்காமல் காசாவில் பட்டினி பிரச்சினை பெரிய அளவில் உருவெடுத்துள்ளதால் இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது.
இதையடுத்து காசா சிட்டி, டெய்ர் அல் பலாக் மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அடர்த்தி நிறைந்த 3 பகுதிகளில் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 10 மணி நேரம் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதையடுத்து காசா நகரம், டெய்ர் அல் பலாக் மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அடர்த்தி நிறைந்த 3 பகுதிகளில் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 10 மணி நேரம் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. உணவு, மருந்து மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை தினமும் காலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை இந்த வழித்தடங்கள் வழியாக எடுத்துச் செல்லலாம். மற்ற பகுதிகளில் வழக்கம் போல் தாக்குதல்கள் தொடரும். மறு அறிவிப்பு வரும் வரை இது அமுலில் இருக்கும். காசாவில் மாவு, சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் அடங்கிய பைகளை வான்வழியாக வீசியதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. மேலும் ஜோர்டனும் ஐக்கிய அரபு ராச்சியமும் வான்வழியில் உதவி பொருட்களை போடுவதற்கு ஏதுவாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.